வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி அருமையான உளுந்த வடையில் முருங்கைக்கீரை சேர்த்து செஞ்சிடலாம். வடை சூப்பராக இருக்குங்க. பொதுவாக உளுந்து சேர்த்து எது செஞ்சாலும் எலும்பு மண்டலத்துக்கு சிறப்பாக இருக்குங்க. எலும்பை வலுப்படுத்துங்க உளுந்து. அதோடு இன்றைக்கி முருங்கைக்கீரையோட பலன்களும் உங்களுக்கு தெரியும். முருங்கைக்கீரை சேர்த்து வடை செஞ்சுருவோம், பார்க்கலாம். எப்போவுமே வடைக்கு ஒரு பங்கு உளுந்துனா கால் பங்கு அரிசி சேர்க்கணுங்க. பச்சரிசி சேர்க்கக்கூடாது, டைட்டாக இருக்கும். புழுங்கரிசி சேர்க்கணுங்க. அப்போ தான் நல்லா வடை மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பராக செய்ய சூப்பராக சுவையாகவும் இருக்கும். சில பேர் உளுந்தை வந்து ரொம்ப நேரம் ஊற விட மாட்டேங்கிறா, எண்ணெய் குடிச்சிரும்னு. அது தப்பான விஷயம். உளுந்து நல்லாவே ஊறணுங்க. ஊறி தண்ணி தெளித்து கெட்டியான பதத்துக்கு கிரைண்டரில் ஆட்டணுங்க. மிக்சிலெலாம் ஆட்டினா நல்லா இருக்காது, கிரைண்டரில் தான் ஆட்டணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை ரொம்பவும் போடக்கூடாது, கொஞ்சம் ஒரு புடிச்சடி போடலாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. கருவேப்பிலை முருங்கைக்கீரை எல்லாம் இதில் எப்போதும் போல் உளுந்த வடைக்கு சேர்க்க வேண்டியது ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இப்போ ஒரு பச்சை மிளகா, மிளகு சீரகம்லாம் முணுக்கி போட்டிருக்கீங்க. இந்த அதோட இந்த முருங்கைக்கீரையும் இப்படி தூவி பிணைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இது என்ன இவ்வளோ இவ்வளோ பக்குவமாக இருக்கணுங்க. கெட்டியாக, ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. இதுக்கு வந்து பாருங்கள், இவ்வளோ கெட்டியாக இருக்கணும் மாவு, இவ்வளோ கெட்டியாக பதமாக இருக்கணுங்க. வடைக்கு தேவையான எல்லாம் எப்போதும் போல் போட்டு இதில் கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நைஸாக நறுக்கி சேர்த்துக்கணுங்க. டேஸ்டியாக இருக்கும். கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா இரநூறு உளுந்துன்னா ஐம்பது புழுங்கரிசி சேர்த்துக்கணுங்க. வடை போடையில் ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணுங்க. கொஞ்சம் வெந்த உடனே கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிக்கணும். ஒரு பக்கம் வந்ததும் ஒரு பக்கம் திருப்பி விடணுங்க. பொன்னிறமாக வேகணும். கீரை முருங்கைக்கீரை வா சும்மா சூப்பராக இருக்குங்க. ஒரு பக்கம் வந்ததும் ஒரு பக்கம் திருப்பி விடணுங்க. கீரை போட்டிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செவந்து வந்தவுடனே எடுக்கணுங்க. பாருங்கள், அருமையான குண்டு குண்டாக ப்ளப்பியாக இருக்குது. அருமையான குண்டு குண்டாக ப்ளப்பியாக அருமையான வடைங்க. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை சேர்த்து சைடிஷ்க்கு கார சட்னிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.